நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் செஞ்சி சேவல் ஏழுமலை தலைமை தாங்கினார். மாநில மருத்துவர் அணி இணை செயலாளர் டாக்டர் யோகேஸ்வரன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை எளிய பெண்களுக்கு புடவையும் ஆண்களுக்கு வேட்டியும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காலை முதல் மாலை ஐந்து மணி வரை தொடர் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் இளங்கோவன், மாவட்ட துணை செயலாளர் டாக்டர் கலைச்செல்வன், திண்டிவனம் நகர செயலாளர் தம்பி ஏழுமலை, செஞ்சி ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் கருணாகரன், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் ரா குமார், பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.